வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பரணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக செயல்பட்டு மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் இன்று தி திடீர் அதிர்ஷ்டமும் கிடைப்பதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக முயற்சித்தும் முடிக்காமல் இருந்த வேலைகள் கூட இன்று உங்கள் தனித்திறமையால் நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இது ஏற்றமும் நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு பணியை உங்கள் தனி திறமையும் அதீத முயற்சியால் நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் இன்று பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலை விலகி ஒரு தெளிவான போக்கு ஏற்படுவதால் சற்று மன ஆறுதல் அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் நண்பர்களும் இன்று உங்களை மதித்து நடக்கும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனி திறமையும் உங்கள் செயல்திறனையும் பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களே வியக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இழுவையில் இருந்த பணிகளை இன்று உங்கள் தனி முயற்சியால் நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இதற்காக பல திட்டங்கள் பல நாளாக போட்டிருந்தீர்கள். இன்றுதான் அது நிறைவேறி மனதிற்கு நிம்மதியும் தரும் நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீர்க்கும் நாளாக இருக்கிறது. இதற்காக பலரும் உங்களுக்கு உதவி செய்யும் சூழ்நிலையும் ஏற்படும். உங்கள் தனி திறமையால் புது முயற்சிகளை செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இந்த நாள் காலையிலிருந்து மாலை வரை அனைத்திலுமே ஏற்றமும் லாபமும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்றமும் உண்டாகும் நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், நீங்கள் ஏற்கனவே பல திட்டங்கள் போட்டிருந்தீர்கள். இன்று உங்கள் முயற்சியால் நிறைவேறுவதோடு பல எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று பல நாளாக வராமல் இருந்த பணவரவும் இன்று தேடி வரும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு கடந்த சில நாளாக சிறு சிறு உடல் பிரச்சனை உபாதைகள் இருந்தன. இன்று யாவும் தீர்வதோடு ஒரு மன நிறைவும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டு செயல்படுவதால் அனைத்து வேலைகளும் லாபத்தை தருவதோடு நல்ல ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். மேலும் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியும் ஏற்றமும் சந்திப்பீர்கள். இன்று புது சேமிப்பு திட்டம் தொடங்கி அதனால் பல நாட்களுக்கு ஆதாயம் வகுக்கும் வண்ணம் நல்ல ஒரு காரியத்தை செய்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் தொட்டதெல்லாம் வெற்றிதான். உங்களை சுற்றியுள்ளவர்களே உங்களை போற்றி புகழும் சந்தர்ப்பமும் ஏற்படும். நீங்கள் புது முயற்சிகள் செய்தாலும் அதற்கு ஓரளவு லாபம் கிடைக்கவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலை மாறுவதோடு உங்களை விரும்பி போற்றியவர்களை எதிர்க்கும் சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் எதிர்பாராத தடைகள் வருவதால் இன்று முடிக்க வேண்டிய பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று போராட்டம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை முடிக்க முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். சற்று திணறிதான் போவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு நெருங்கிய உறவினர்களோ நண்பர்கள் மூலம் உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படுவதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று புது முயற்சிகள் செய்வதென்றால் மதியத்திற்கு பிறகு செய்வது ஓரளவு லாபத்தை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, என்று எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் மிக நிதானமாக செய்வதாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். பல நாளாக முடிக்க முடியாமல் இந்த ஒரு பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். மேலும் பல நாளாக இருந்த சுப நிகழ்ச்சிகள் தடையும் விலகுவதோடு வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இதுவரை அடைய முடியாத விஷயங்களை எல்லாம் இன்று உங்கள் தனித்திறமையால் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று வியாபாரத்திலும் இரட்டிப்பு லாபத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் இன்று மற்றவர்களுடன் பழகும் போதும் நிதானமாக பழகி பல விட்டு கொடுத்து நடந்து செல்வதால் மாபெரும் ஏற்றத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகளும் தடைகளும் வருவதால் இன்று ஒரு வித மனசோர்வு ஏற்படும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் நிதானமாக இருந்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.